வந்தே மாதரம். ஐயா மோடி ராட்டை நோக்குறாராம். அது கீழே ஏதோ ஹிந்தியில் எழுதியிருக்கிறாங்க. அதில் ஹிந்தியில் தான் எழுதியிருக்கிறாங்க. காதி இந்தியா அவங்க வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க போல தெரியுது. காதி இந்தியா தான் விளம்பரம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி தினமலரில் வந்திருக்கு. இங்கேயும் ஹிந்தி தான். ஏன் மகாத்மா காந்தி ராட்டையில் நூல் இருக்கிற படம், சட்டைக்கிட்ட போடாமல் எளிமையின் திருவுருவம் மகாத்மா காந்தி அவருடைய படத்தை போட்டிருக்காரு. இவர் வந்து ஹிந்தியில் போட்டிருக்கிறாரு. ஹிந்தி சீனி பாய் பாய்னா மாதிரி இப்போ ஹிந்தி மோடி பாய் பாய். தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு கூட கிடைக்காது மிஸ்டர். இவ்வளோ பல்லடத்தில் இவ்வளோ கூட்டம் வந்து என்ன எல்லாத்தையும் ஒரே படத்தை போட்டு காலி பண்ணிக்கிற. தமிழில் போட வேண்டியதானே? இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்கறதுக்காக விளம்பரம் வருது. அதில் ஹிந்தியில் போட்டுட்டு காந்தி காந்தி இருக்கிற மாதிரி ராட்டை நூல் நூற்றா மக்கள் ஏமாந்துருவாங்களா? அவ்வளோதான். மோடி இந்தி பாய் பாய், மோடி இந்தி பாய் பாய், மோடி மோடி பாய் பாய். தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. இந்த ஒரு படம் போதும். ஓகே, ஜெய்ஹிந்த்.